மாறி போகிற உலகத்திலே மாறாத வார்த்தையை நான் அறிக்கை செய்வதற்கு நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். இந்த நாளிலும் வேத புஸ்தகத்திலிருந்து சில வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகின்றேன். சங்கீதத்தின் புஸ்தகம் 77ஆம் சங்கீதம் 7ஆம் 8ஆம் 9ஆம் வசனத்தை நான் வாசிக்க விரும்புகின்றேன். ஆண்டவர் நித்திய காலமாய் தள்ளி விடுவாரோ? இனி ஒருபோதும் தயை செய்யாதிருப்பாரோ? அவருடைய கிருபை முற்றிலும் அற்று போயிற்றோ? வாக்குத்தத்தமானது தலைமுறை தலைமுறைக்கும் ஒழிந்து போயிற்றோ? தேவன் இரக்கம் செய்ய மறந்தாரோ? கோபத்தினாலே தமது உருக்கமான இரக்கங்களை அடைத்து கொண்டாரோ என்றேன். இங்கே சங்கீதக்காரனுடைய சில கேள்விகளை நாம் இங்கே பார்க்கின்றோம். நான் வாசித்த வேத வசனங்களிலே அநேக கேள்விக்குறிகள் வரும். கொஸ்டின். அவர் என்ன கேள்வி கேட்கிறார்? ஆண்டவர் மறந்துட்டாரா? ஆண்டவர் என்ன கைவிட்டுட்டாரா? வாக்கு தத்தமெல்லாம் கொடுத்தாரே, அதெல்லாம் ஒழிஞ்சிடுச்சா? அதெல்லாம் எப்ப நிறைவேறும்? நான் ரொம்ப நாள் ஆண்டவருக்காக காத்துக்கிட்டு இருக்கேனே, என் காத்திருப்பெல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சா, விரயம் ஆயிடுச்சா அப்படின்னு அவர் புலம்புகிறார். பலவிதமான கேள்விகளை அவர் ஆண்டவரிடத்துல கேட்கிறார். ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட தேவனிடத்திலே பலவிதமான கேள்விகளை கேட்கக்கூடிய நபர்களாக கூட நீங்கள் காணப்படலாம். நான் ரொம்ப நாளா உபவாசம் பண்றேனே, நான் உபவாசிக்கிறேன், நான் ஜெபம் பண்றேன், ஆனா ஒரு பதிலையும் நான் பார்க்கறது இல்லையே என் வாழ்க்கையில. ஆண்டவர் என் மேல கோபமா இருக்கிறாரா? அவங்களுக்கெல்லாம் அற்புதம் நடக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் அதிசயம் நடக்குது, ஏன் எனக்கு அதிசயம் நடக்கல? ஏன் எனக்கு பதில் கிடைக்கல? ஆண்டவர் என்னை மறந்துட்டாரா? நான் உனக்கு இதை செய்வேன், நான் உனக்கு இதை நிறைவேற்றுவேன்னு சொன்னாரே, ஆனா ஒண்ணுமே எனக்கு நிறைவேற்றலையே.
ஆண்டவருடைய வாக்குத்தத்தமெல்லாம் ஒடிஞ்சு போயிடுச்சா, நிறைவேறலையா? ஏன் ஆண்டவர் என்னை இப்படி வச்சிருக்கிறாரு? என் குடும்பத்தை ஏன் இப்படி வச்சிருக்கிறார்? என் பிள்ளைங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க? என் புருஷன் ஏன் இன்னும் மனம் திரும்பல, இன்னும் பாவ பழக்கத்திலே இருக்கிறாரே, அவர் மாற மாட்டாரா? அவருக்காக நான் ஜெபிக்கிறேனே, கர்த்தர் அவரை மாற்ற மாட்டாரா? என் மனைவி மாற மாட்டாங்களா? என் தாய் தகப்பன் மாற மாட்டாங்களா? என் சுக வாழ்க்கை துளிர்க்காதா? எனக்கு ஒரு நல்ல காரியம் வாழ்வுல நிறைவேறாதா? ரொம்ப நாளா நான் காத்துட்டு இருக்கிற ஒரு அற்புதம் என் வாழ்க்கை நடக்காமலே போயிடுமோ என்று பலவிதமான கேள்விகள் உங்கள் உள்ளத்திலே நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு அருமையான ஊழியக்காரரை பற்றி நான் கேள்விப்பட்டேன். அவருடைய மனைவி சிறிய வயதிலேயே மரித்து போனார்கள். அவருக்கு ஒரே ஒரு மகள். ரொம்ப நேசமா வளர்த்தாரு, ரொம்ப அன்பு மகள் மேல, ரொம்ப பாசம். ஆண்டவருக்குன்னு ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா ரொம்ப உண்மையா ஊழியம் செஞ்சுட்டு இருந்த ஒரு நல்ல ஒரு தேவனுடைய தாசன். இப்போ மகள் வளர ஆரம்பித்தாள். கல்லூரிக்கு சென்று படிக்கக்கூடிய அளவுக்கு அவள் வளர்ந்து விட்டாள். ஒரு நாள் காலேஜுக்கு போயிட்டு தன்னுடைய மகள் வீட்டுக்கு வரும் பொழுது நினைச்சு பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை. வருகிற வழியிலே ஒரு லாரி மிக வேகமாக வந்து அவருடைய மகள் மேல் மோதிவிட்டது. மிகப்பெரிய விபத்துக்குள்ளாய் அந்த மகள் சிக்கிக் கொண்டாள். தலையிலே பலத்த அடி, பலத்த காயம் ஏற்பட்டது. மருத்துவமனையிலே அந்த மகள் அனுமதிக்கப்பட்டாள். மருத்துவர்கள் அவளுக்கு நல்ல ஒரு சிகிச்சை கொடுத்தார்கள். ஆனாலும் சிகிச்சை பெரிதாக பலனளிக்கவில்லை. கோமா ஸ்டேஜ்னு சொல்லுவாங்களே, அந்த நிலைக்கு போயிட்டா. கை செயல்படலை, கால் செயல்படலை, கண்ணு திறந்து பார்க்க மாட்டேங்கிறா, வாய் திறந்து பேச மாட்டேங்கிறா, வெறும் உயிர் மட்டும்தான் அடிச்சுக்கிட்டு இருக்கு, எந்த செயலும் இல்லை. மூளையிலே பலத்த காயம் அவளுக்கு ஏற்பட்டது. மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க, ரொம்ப நாள் இவ உயிரோடு கூட இருக்க மாட்டா, சீக்கிரம் மரிச்சிருவா, அவ்வளவுதான் இவளுடைய நாட்கள் முடிந்து போயிற்று அப்படின்னு சொன்னாங்க. அந்த போதகர் ரொம்ப துக்கப்பட்டார், ரொம்ப வேதனைப்பட்டார். அவர் கேட்ட ஒரு கேள்வி, நான் கர்த்தருக்கு தானே ஊழியம் செய்யறேன், நான் ஆண்டவருக்காக தானே வாழ்றேன், இந்த உலகத்துல எனக்கு சொந்தம்னு சொல்றதுக்கு என் மகன் மட்டும்தானே இருந்தா, ஏன் என் மகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு விபத்து வரணும், ஏன் மகளுக்கு ஒரு மரண போராட்டம், இன்னும் சில நேரத்துல அவ சாவ போறாளே அப்படின்னு சொல்லி கதறார், அழறார், வேதனைப்படுறார், துக்கப்படுறார்.
அப்போ அவர் துக்கப்படும் பொழுது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, நான் இனிமே ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய மாட்டேன், இனி நான் பைபிள் படிக்க மாட்டேன், இனி நான் ஜெபம் பண்ண மாட்டேன், இனி நான் கர்த்தருக்காக வாழ மாட்டேன், நான் கர்த்தரை தேடி எனக்கு என்ன பலன், ஆண்டவரை நம்பி எனக்கு என்ன பெருசா கிடைச்சிடுச்சு, கர்த்தருக்காக வாழ்ந்து என் மகளே இப்போ மரிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துட்டாளே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மீது மிகுந்த கோபம் உள்ளவராக ஆண்டவர்கிட்ட பலவிதமான கேள்வி கேட்க ஆரம்பிச்சார். இந்த செய்தியை கேட்டுட்டு இருக்க என் அன்பு பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க இந்த பாதையில போயிட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் மேல ரொம்ப கோபமா இருக்கீங்களா? ஆண்டவரை பார்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களா? நான் கர்த்தருக்குதாக நான் ஊழியம் செய்யறேன், ஏன் எனக்கு இப்படிப்பட்ட வேதனை, கண்ணீர், என் குடும்பத்திலே நிம்மதி இல்லை, எனக்கே இப்படிப்பட்ட ஒரு வியாதி, எனக்கேன் இப்படிப்பட்ட ஒரு ஏமாற்றங்கள், நான் யாருக்கு நான் துரோகம் செஞ்சேன், நான் என்ன பாவம் பண்ணேன், என் வாழ்க்கையில ஏன் இப்படிப்பட்ட சங்கடங்கள் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரை பார்த்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்களா? துக்கத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களா? கோபத்தோடு இருக்கீங்களா? வெளிப்புற வாழ்க்கையில நான் ஒரு கிறிஸ்தவன் என்ற நிலை இருந்தாலும் உள்ளத்துல ஒரு சந்தோஷம் இல்லாமலே வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களா? அப்படி நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா இன்னைக்கு செய்தி உங்களுக்காகத்தான். நான் மீண்டும் ஏற்கனவே வாசித்த வசனங்களை மறுபடியுமாக நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஏற்கனவே நான் 77ஆம் சங்கீதம் 7, 8, 9 ஆகிய வசனங்களை நான் வாசித்தேன். இப்பொழுது 10, 11, 12 ஆகிய வசனங்களை நான் வாசிக்க விரும்புகின்றேன். அப்பொழுது நான், இது என் பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நான் நினைவு கூறுவேன், கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களையே நினைவு கூறுவேன், உம்முடைய கிரியைகளை எல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களை யோசிப்பேன் என்றேன். இதுக்கு முன்னாடி சங்கீதக்காரன் புலம்புறாரு, ஆண்டவரை பார்த்து கேள்வி கேட்கிறாரு. ஆனா இப்ப சொல்றாரு, இது ஆண்டவருடைய மிஸ்டேக் இல்ல, ஆண்டவருடைய பலவீனம் இல்ல, அவர் பண்ண தப்பு இல்ல, அவரெல்லாம் வியாதியை கொண்டு வந்தது, அவரெல்லாம் பிரச்சனையை கொண்டு வந்தது, அவரெல்லாம் போராட்டத்தை கொண்டு வந்தது, அவரெல்லாம் குடும்பத்தை கெடுத்தது, அவரெல்லாம் வேலையை இழக்க செய்தது, இது ஏன் பலவீனம், என்னுடைய தப்பிதம், என்னுடைய ஜெபக்குறைவு, என்னுடைய விசுவாச குறைவு, நான் ஆண்டவரை நம்பின விஷயத்துல எனக்கு இருந்த குறைவு, இது என் பலவீனம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவர் என்ன சொல்றாரு, நான் மறுபடியும் நினைச்சு பார்ப்பேன், எத்தனையோ முறை ஆண்டவர் அவருடைய கிருபையினால எத்தனையோ வருஷம் எனக்கு உதவி செஞ்சாரு, எத்தனையோ முறை நான் கையில காசு இல்லாம வாழ்ந்தேன், என்னுடைய பண தேவை கர்த்தர் சந்திச்சாரு, நான் அதை நினைச்சு பார்ப்பேன், நான் நினைவு கூறுவேன். எத்தனையோ முறை மனுஷனால நான் கைவிடப்பட்டேனே, நான் அதை நினைவு கூறுவேன். ஆண்டவர் மறுபடியும் எனக்கு உதவி செய்வாரு, மறுபடியும் என்னை தூக்கி எடுப்பாரு, மறுபடியும் என்னை வாழ வைப்பாரு, அவருடைய கிரியைகளை நான் யோசித்து பார்ப்பேன் பக்தன் சொல்லுகிறார். இப்போ அந்த பாஸ்டருடைய ஸ்டோரிக்கு நம்ம வருவோம். இப்ப அந்த மருத்துவமனையில மரிக்க போகிற மகளுக்கு முன்னாடி அந்த போதகர் அழுது உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாரு. அவருக்கு பக்கத்துல யாருமே இல்லை. அந்த ஹாஸ்பிட்டல்ல அந்த சின்ன ரூம்ல மகள் செயலற்று கிடக்கிறாள். அந்த போதகர் உட்கார்ந்துட்டு இருக்கிறார். இப்ப அவருடைய காதுல ஒரு சத்தம் கேக்குது. என்னன்னா, கர்த்தர் உனக்கு எவ்வளவோ நன்மை செஞ்சிருக்கிறாரு, ஒண்ணுமே இல்லாத உன்னை உயர்த்தி வச்சிருக்கிறாரு, தகுதியே இல்லாத உனக்கு ஒரு ஊழியத்தை கொடுத்து வச்சிருக்கிறாரு, எங்கேயோ கிடந்த உன்னை பேரை பெருமைப்படுத்தி உன்னை வாழ வச்சிருக்கிறாரு, எத்தனையோ முறை ஆண்டவர் உன்னை சுகமாக்குனாரு. இப்ப ஆண்டவரை நீ ஸ்தோத்திரம் பண்ணு, ஆண்டவரை நீ துதி, வாயை திறந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு, அவர் செய்த சகல உபகாரங்களை நீ மறக்காத அப்படின்னு ஒரு சத்தம் அவருடைய காதுல கேக்குது. ஆனா அவர் சொல்றாரு, என் மகளுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்யலைன்னா ஆண்டவரை துதிக்க மாட்டேன், நான் ஜெபிக்க மாட்டேன், தேவனை ஸ்தோத்திரம் பண்ண மாட்டேன்னு இவர் சொல்றாரு. ஆனா ஒரு சத்தம் சொல்லுது, நீ கர்த்தரை துதி, கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு, கர்த்தரை மயம்படுத்து. இப்படி ஒரு போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. அப்போ அவர் மறுபடியும் யோசிக்கிறாரு, இல்ல இல்ல, கர்த்தர் பெரியவரா இருக்கிறாரு, அவர் மரித்தோரின் தேவனா இராமல் ஜீவனுள்ளோருக்கு தேவனா இருக்கிறார். ஏன் ஈசாக்கு மரிக்க போகிற ஒரு நிலையில ஆபிரகாம் ஈசாக்கு வெட்டுறதுக்கு ஒரு கத்தி எடுத்துட்டாரு. அப்ப மரிக்க போகிற ஒரு நிலையில கூட ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செஞ்சு ஈசாவுக்கு பிழைக்க வச்சார் இல்லையா, அது மாதிரி என் மகளை நிச்சயம் ஆண்டவர் பிழைக்க வைப்பார் என்ற ஒரு நம்பிக்கை எழுந்த உடனே இப்ப அதே மருத்துவமனையில மரித்து போகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய மகளுக்கு முன்னாடி வாய் திறந்து கர்த்தரை ஸ்தோத்தரிக்க ஆரம்பிக்கிறார். கர்த்தருடைய கிருபைகளை எண்ணி கர்த்தரை மயம்படுத்த ஆரம்பிக்கிறார், கர்த்தரை உயர்த்த ஆரம்பிக்கிறார், கர்த்தருக்கு நன்றி செலுத்த ஆரம்பிக்கிறார். அந்நிய பாஷைகளை பேசி ஆவில நிரம்பி கர்த்தரை துதிச்சு கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணின உடனே என்ன ஒரு பெரிய ஆச்சரியம், அந்த மருத்துவமனையிலே மரணத்தின் படுக்கையில் இருந்ததான மகளுடைய சரீரத்திலே தேவாதி தேவனுடைய மகிமை பிரத்யட்சமாய் இறங்கி வந்தது. தேவனுடைய வல்லமை இறங்கி வந்தது. அந்த மகளுடைய சரீரத்தை தொட்டது. என்ன ஆச்சரியம்! இப்ப மகள் கண்களை திறந்து பார்க்க ஆரம்பிச்சா, வாய் திறந்து பேச ஆரம்பிச்சா, எழும்பி உட்கார ஆரம்பிச்சா, நடக்க ஆரம்பிச்சா. அவளை பரிசோதித்த மருத்துவர்கள் சொன்னார்கள், இது மெடிக்கல் மிராக்கல், இது மிகப்பெரிய அற்புதம் நடந்திருக்கு, இது மருந்துனால வந்த அற்புதம் அல்ல, இது கடவுளால வந்த அற்புதம், நீங்க ஆராதிக்கிற ஆண்டவரால வந்த அற்புதம், இது ஒரு மனுஷனால நடந்த அற்புதம் இல்லைன்னு மருத்துவர்கள் சொன்ன உடனே அவர் சொன்னாரா, இல்ல, என் கர்த்தரை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், என் ஆண்டவரை பார்த்து நான் தப்பா நான் கேள்வி கேட்டுட்டேன், என் ஆண்டவரை போல ஒரு நல்ல தெய்வம் இந்த உலகத்துல யாரும் இல்லை, என் கர்த்தரை போல ஒரு பெரிய தெய்வம் இந்த உலகத்துல யாரும் இல்லை, நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், நான் சாவதும் இல்லை, என் பிள்ளையும் சாகாது, நாங்கள் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை நாங்கள் அறிவிப்போம் விவரிப்போம்னு சொல்லி அந்த ஊழியக்காரர் முன்பு இருந்ததை பார்க்கிலும் ஆண்டவருக்காக இன்னும் உற்சாகமா சேவை செய்து அவர் தேவனை மேம்படுத்த ஆரம்பிச்சாரா. என்ன அன்பானவர்களே, நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீங்களா? துவண்டு போயிருக்கீங்களா? சோர்ந்து போகாதிருங்கள். சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன் நம்முடைய தேவன். அவருடைய வல்லமை குறைஞ்சு போகல, அவருடைய ஆற்றல் குறைஞ்சு போகல. நம்ம தான் மறந்துட்டு இருக்கோம். நம்ம தான் நம்முடைய வாழ்க்கையில அவர் அற்புதம் செய்யல நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மை என்ன தெரியுங்களா? எத்தனையோ முறை நமக்கு அவர் அற்புதம் செஞ்சிருக்கிறாரு. நம்ம பிறந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ முறை நம்மளை தூக்கி சுமந்திருக்கிறாரு. நம்ம தேவைகளை சந்திச்சிருக்கிறாரு. நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னிச்சிருக்கிறாரு. நம்முடைய நோய்களை எல்லாம் அவர் குணமாக்கி இருக்கிறாரு. நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு நம்மை கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டி இருக்கிறாரு. எத்தனையோ முறை நம்ம வாழ்க்கையில வாழ்க்கை முடிஞ்சு போச்சு நினைச்சோம். மனுஷன் முற்றுப்புள்ளியை வச்சான். தேவன் ஒரு துவக்கு புள்ளியை வச்சு நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தி வச்சு தலை குனிஞ்ச வாழ்க்கையை தலை நிமிர வைத்திருக்கிறாரு. இன்னைக்கு அவருடைய கிருபை நினைச்சு அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதுன்னு சொல்லி உங்க ஆத்துமா கர்த்தரை துதிக்கட்டும், உங்க வாய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கட்டும், உங்க உள்ளம் கர்த்தரை மகிமைப்படுத்தட்டும். கர்த்தர் இன்றைக்கும் உங்கள் வாழ்விலே அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். கேள்வி கேட்பதை நிறுத்திவிட்டு மகிமை தேவனை மகிமைப்படுத்துங்கள். அவர் உங்களுக்காக பெரிய காரியம் செய்ய வல்லவராய் இருக்கிறார்.